ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் அங்கலிங்கனே போற்றி போற்றி. ஓம் அமுதலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டாயானால் உனக்கும் நன்மை, இந்த அப்பனுக்கும் மனம் நிறையும். என் குழந்தையே, என்னை அவமதித்து விடாதே. என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே, அன்று உன் துணையின் பாதையை மாற்றி அழைத்து சென்றவள் அந்த பெண்ணிற்கு இன்று இரவோடு இரவாக நான் தண்டனை கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக நீயும் உன் துணையும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துதான் ஆவீர்கள். ஒரு நாள் ஒரு காலகட்ட சூழ்நிலையில் அனைவருக்கும் வியந்து வண்ணமாக மிக சிறிய மிக சிறப்பான முறையில் இருந்து, ஆனால் இப்பொழுது என்ன ஆச்சு உன் துணைக்கு? எல்லாமே நன்றாகத்தானே போய்கொண்டிருந்தது. இப்பொழுது ஒரு பெண் உன் துணையை ஒரு பெண்ணின் வழி மாறி அழைத்து சென்று விட்டாளே என் தங்கமே. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் யாரிடமும் சொல்ல முடியாத அளவிற்கு மோசமான நிலைக்கு மாறிவிட்டது. எப்படி தொடங்கிய வாழ்க்கை இப்படி முடிந்துவிட்டதே என் தங்கமே. எந்த அளவிற்கு இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்தது ஏனென்று நீ நினைத்து கூட இருக்க மாட்டாய். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கை மாறும் என்று நீ சிந்தனை கூட செய்திருக்க மாட்டாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றதே என் தங்கமே. அந்த மாதிரி உன் வாழ்க்கை தினமும் கண்ணீரும் மனவேதனையும் கஷ்டம் என்றே உன் வாழ்க்கை செல்கின்றது. ஒரு காலகட்ட சூழ்நிலையில் நீயும் அவரும் பிரிந்து இருக்கும்படி இந்த வாழ்க்கையில் மோசமான நிலை வந்துவிட்டது. இதனால் உன் குழந்தை அத்தனையுமே மிகவும் வருத்தத்திலும் கண்ணீரிலும் இருந்தன என் தங்கமே. பிரிந்து இருக்க வேண்டிய நிலை வரும்போது என் குழந்தை அதையும் இதையும் யோசித்து மனம் உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டதே என் தங்கமே. அன்று உன் பாதை மாறி உன் துணையை அழைத்து சென்ற அந்த பெண்ணிற்கு இன்று இரவோடு இரவாக அவருக்கு தண்டனையை தரப்போகின்றேன் என் தங்கமே. அதுவும் உன் வாழ்க்கையை பறித்த உன்னை வேதனைப்படுத்தி உன்னை படுகுழியில் தள்ளிய அவர்களுக்கு நிச்சயம் கொடூரமான தண்டனையை தரப்போகின்றேன் என் தங்கமே. பிறர் பார், உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காண்பாய். அழுக கொண்டே புலம்பிக் கொண்டே இருக்காதே என் குழந்தையே. உனக்கு நல்ல காலம் மாறும் என் தங்கமே. எந்த ஏக்கங்களையும் நீ உன்னிடத்தில் வைத்து கொள்ள தேவையில்லை. அத்தனையும் தானாக உன்னிடம் வந்து சேரும்படி உன் அப்பன் நான் செய்வேன் என் தங்கமே. நீ நிலை மாறும் என்ற ஏக்கத்தை நான் அறிவேன் என் தங்கமே. உன் நிலையை நீ நினைத்ததை விட சிறப்பான மாற்றம் தருவேன் என் தங்கமே. அதைத்தான் அப்பன் நான் உனக்காக கொடுப்பேன் என் குழந்தையே. என் குழந்தை மனதில் இருக்கும் ஏக்கங்களையும் கண்ணீரையும் வெகு விரைவாக எடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேன் என் தங்கமே. ஆகையால் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி கொடுக்க முயற்சி செய்வேன் என் தங்கமே. உனக்காக எப்பாடுபட்டாவது இந்த அப்பன் அனைத்தையும் செய்து விடுவேன் என் தங்கமே. உன் கவலைகளை எல்லாம் போக்க வேண்டும். எதற்காக உன் அப்பன் உன் வீட்டில் கூடி வந்துவிட்டேன் என் தங்கமே. உனக்கான அத்தனையும் கொடுக்கத்தான் போகின்றேன் என் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் ஆரோக்கியம், செல்வம், உன் மீது பாசம் செலுத்த ஒரு அன்பான மனம் என்று உனக்கு அத்தனையும் தரப்போகின்றேன். உன்னிடம் எதையும் எதிர்பார்க்காமல் உனக்கு அன்பு காட்ட மட்டும் உன்னுடன் இருக்கும் ஒருவரை உனக்காக அனுப்புவேன் என் தங்கமே. அது மட்டுமல்லாமல் என்னுடைய பரிபூர்ண அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் காட்டுவேன் என் தங்கமே. அள்ள அள்ள குறையாத நீரை போன்று உனக்கு நான் அன்பும் ஆசிர்வாதமும் கொடுப்பேன் என் தங்கமே. ஆனால் இனி நீ எதை நினைத்தும் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என் தங்கமே. எத்தகைய கவலை இருந்தாலும் இனி அதை விட்டு உனக்கான வாழ்க்கையை யோசித்து நகரு என் தங்கமே. எத்தனையோ முறை உன்னிடத்தில் கேட்டிருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு நான் எத்தகைய முறை என்னையே பூஜைகள் செய்து என்னையே மனதார நம்பி என்னை தஞ்சமடைந்தாயானால் அனைத்தும் நிச்சயம் உன்னை விட்டு விலகும் என்று உன்னிடம் நான் பலமுறை கூறிவிட்டேன். இன்னும் ஒன்று கூட உனக்கு நன்றாக நடக்கவில்லை அப்பா என்று என்னை கேட்காதே என் தங்கமே. இனி செய்ய பூஜைகள் அனைத்திற்குமே உனக்கான அனைத்தும் வந்து சேரும் என் தங்கமே. இதை எதுவுமே நான் மாற்றவில்லை. அனைத்தும் ஒன்றொன்றாக காலப்போக்கில் மாறிவிடும். இவை அனைத்தும் உனக்கானதாக மட்டும் உன் அப்பன் கொடுப்பேன் என் தங்கமே, என் செல்வமே. உனக்கென்று இருக்கின்ற என்னை நீ ஏமாற்றாமல் இதை அனைத்தையும் முழுமையாக கேட்டாயானால் உனக்கான எல்லாவற்றையும் உன் அப்பன் நிறைவு செய்து விடுவேன் என் தங்கமே. நீ எனக்காக செய்த பூஜைகள், அன்னதானம், என் கோவில் வந்து தரிசனம் செய்தது, இது எதுவுமே நான் மறக்கவில்லை என் குழந்தையே. அவை எல்லாம் உன்னிடத்தில் இருக்கின்ற கர்ம பலன்களை குறைத்து உனக்கான புண்ணியமாக மாற்றி இப்பொழுது எல்லாம் செயல்பட்டு ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. இனி உனக்கான துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து இனி உன் இல்லத்தில் சிறிய சத்தம், அழகிய பூ போன்ற உன் முகத்தில் புன்னகை, ஆனந்தம் என்று உன் வீட்டில் ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீயும் உன் புன்னகைகளை காட்டி மகிழப் போகின்றாய் என் தங்கமே. உன் வாழ்க்கை கொடுக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கு தண்டனை கட்டாயம் நான் கொடுத்து விடுவேன். நீ இனி மகிழ்ச்சியோடு இருக்கும் தருணம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. அவளை நிச்சயம் நான் தண்டிப்பேன், கொடூரமாக தண்டிப்பேன். உன் வாழ்க்கையை பறித்த அவளுக்கு இந்த அப்பன் நிச்சயமாக அனைத்தையும் கொடுப்பேன். கொடுக்க மாட்டேன் என்று தப்பாக எண்ணிவிட தேவையில்லை. ஏதோ ஒரு தண்டனையை உன் அப்பன் அவளுக்கு கொடுப்பேன். இதையெல்லாம் செய்ததற்கு கொடுப்பேன் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே இந்த அப்பன் நிம்மதியாக இருப்பேன். பிறகு உன் வாழ்க்கை மொத்தமாக மாறிவிடும். மறுபடியும் உன் துணை மனம் மாறி திரும்பி இனி நீதான் எனக்கு எல்லாமே என்று வந்துவிடுவார். அப்பொழுது உன் அப்பன் அருமை உனக்கே தெரியும். அது சர்வ நிச்சயமாக நடக்கும் என் தங்கமே. உன் துணை உன்னிடமே வரும் நிலை வரும் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன். அனைத்தையும் மாற்றி உனக்காக உனக்கு சாதகமாக தருவேன் என் தங்கமே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. வாழ்க வளமுடன்.